Hi, good afternoon. நாளைக்கு தமிழ் நியூ இயர், அதனால் புது வீட்டில் செலிப்ரேட் பண்ணலான்னு இருக்கோம். நியூ இயருக்கு முதல் நாள் சித்திரை கனி மாதிரி வீட்டில் வைப்பாங்க. அதுக்காண்டி ஃப்ரூட்ஸு இதெல்லாமே என் வீட்டில் எதுவுமே இல்லை, தீர்ந்துடுச்சு. ஃப்ரூட்ஸு, க்ராசரிஸ் கொஞ்சம் வாங்க வேண்டியிருக்கு. அதனால் இப்போ ஒரு குட்டியாக ஷாப்பிங் போகிறோம். இப்போ இருக்கிற வீட்டில் இருந்து க்ராசரி ஸ்டோர் கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்குது. முன்னாடி இருந்த வாடகை வீட்டில் பக்கத்துலேயே இருந்தது. அதனால் அடிக்கடி போகணும். இங்கே இருந்துட்டு வீக்கெண்டில் மட்டும்தான் ஷாப்பிங் பண்ணுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி சாட்டர்டே அப்படிங்கிறனால ஷாப்பிங் கிளம்பிட்டோம். ஷாப்பிங் முடிச்சுட்டு ஈவினிங் போல் சித்திரை கனியை வந்து நான் ரெடி பண்ண போகிறேன். இப்போ வந்து நம்ம கடைக்கு போகலாம். டாலரமால சில திங்ஸ்லாம் எனக்கு தேவைப்படுது. ஒவ்வொரு தடவையும் வாங்குவோம், அப்பப்போ மறந்துடுவோம் என்ன வாங்குறதுன்னு. ஸோ அடிக்கடி இங்கே வர மாதிரி இருக்குது. ஸ்ப்ரிங் ஸ்டார்ட் பண்ணாலே இந்த மாதிரி கார்டனிங் தேவையான திங்ஸ்லாமே செல் பண்ணுவாங்க. இதெல்லாம் நான் ஏற்கனவே வாங்கி வச்சுருக்கேன். ஆனால் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல, இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ணணும். இது சீட்லிங் போடுறது, சீடர் ட்ரே $5. டாலரமாவில் இப்போ நியூவாக நிறைய திங்ஸு வச்சுருக்காங்க. அந்த மாதிரி ஆர்கனைசர்லாம் நிறைய இருக்குது. எனக்கு ரொம்ப நாளாக இந்த டைமண்ட் பெயிண்டிங் பண்ணணுங்கிறது ஆசை. இது ஒன்று வாங்கிக்க போகிறேன் இன்னைக்கு. ஸோ இது அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. வீட்டில் ஃபோட்டோஸ்லாம் ஹேங் பண்ணுறதுக்கு இந்த குண்டூசி தேவைப்படுது எனக்கு. ஸோ இதை ஒன்று எடுத்தாச்சு. $1.25, 100 பின் இருக்கும். பேக்லாம் அழகழகாக இருக்குது. இப்போ டாலரமால பொருளோட விலை எல்லாத்தையுமே ஏற்றிட்டாங்க. எல்லாமே $4க்கு மேலே நிறைய இருக்குது. டாலரமால ஷாப்பிங் முடிச்சாச்சு. ஃப்ரெஸ்கோவில் போயிட்டு கொஞ்சம் ஃப்ரூட்ஸு, க்ராசரிஸ் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போக போகிறோம்.
canada வில் ஆப்பிள் விதவிதமாக கிடைக்கும். நான் எப்போதுமே எந்த ஆப்பிள் இந்த வாரம் சீப்பாக இருக்கோ அதை தான் சூஸ் பண்ணுவேன். இந்த வாரத்துக்கு ரெட் டெலிஜியஸ் ஆப்பிள் $1.29 ஒரு எல்பி போட்டிருந்தாங்க. ஸோ அதில் எனக்கு தேவையான பழத்தை தேர்ந்தெடுத்துட்டு நான் எடுத்துக்கிட்டேன். சீசன் இல்லாததுனால ஆப்பிள் விலை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அக்டோபர் மாதமெல்லாம் பாதி ரேட்டுக்கு கிடைக்கும், ரொம்ப சீப்பாக இருக்கும். நம்ம ஊரில் சில பொருள்லாம் கொட்டி வச்சு விற்பாங்கல்ல, அது மாதிரி இங்கே ஆப்பிளை கொட்டி வச்சு விற்பாங்க. 50 சென்ட் 60 சென்ட்டுன்னு ஒரு எல்பி கொடுப்பாங்க.
மாம்பழம் எல்லா சீசன்லேயும் கிடைக்கும். ஆனால் விலை பாருங்கள், ஒரு மாம்பழம் $1.69. பார்க்குறதுக்கு நல்லா சுருங்கி போயிட்டு யாருமே வாங்காமல் இருக்குது. பக்கத்தில் ரெட் மேங்கோ இருக்குது. இது ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். ஆனால் பார்க்க காய் மாதிரி இருக்கும். ஒரு 2 நாள் நம்ம வச்சுருந்தோம்னா பழுத்துடும். நான் 2 ரெட் மேங்கோ மட்டும் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா
முக்கனி வைக்கணும். ஆனால் பலாப்பழம் மட்டும் இங்கே கிடைக்காது. சைனீஸ் ஸ்டோரில் கிடைக்கும், ஆனால் பெரிய பழமாக வச்சுருப்பாங்க. ஆரஞ்சு பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டுன்னு. ஒரு LB 69 cent அப்படின்ட்டுன்னு 2 பழம் மட்டும் எடுத்துக்கிட்டேன். பனானா எப்போதும் போல் ஒரே ப்ரைஸ் தான், 56 cents LB அந்த மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து கொஞ்சம் காவெட்டாக இருக்குது, அதனால் ஓரளவுக்கு பழுத்த இந்த பழத்தை எடுத்துக்கிட்டேன். தேங்காய் எப்போதுமே நம்ம ப்ரிடிக்ட் பண்ண முடியாது நல்ல தேங்காய் கிடைக்கும் அப்படின்ட்டுன்னு. ஆனால் விலை பாருங்கள், $2.50 அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. ஆட்டி பார்த்தோம்னா தண்ணி ஆடாது. சம்டைம்ஸ் வெளியில் பார்க்க நல்லாயிருக்கும். வாங்குகிற எல்லா தேங்காயுமே எப்போதுமே அழுகி போய் தான் இருக்கும். ஏதாவது 1 2 மட்டும் தான் நல்லாயிருக்கும். அதனால் லாஸ்ட்டாக நான் வாங்கின எல்லா தேங்காயும் அழுகிடுச்சு. இன்றைக்கி வந்து நான் எதுவும் வாங்க போகிறதில்ல. நம்ம இந்தியன் ஃப்ரூட்ஸ் எல்லாமே கிடைக்கும். மங்குஸ்தான் இருக்குது பாருங்கள், ஒரு பழம் $1.49. அதுக்கப்புறம் கொய்யா பழம் கிடைக்கிது, சீத்தாப்பழம் வச்சுருக்காங்க. ஸோ எங்களோட ஃப்ரெஸ்கோவில் ஷாப்பிங் முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
எங்கள் வீட்டில் இந்த மாதிரி குட்டியாக கண்ணாடியே இல்லை. ஒரு வழியாக டாலர் மாலை கிடச்சிது. அதுவும் இந்த மாதிரி தான் கிடச்சிது. நம்ம ஊரில் வச்சுருப்போம்ல அந்த மாதிரிலாம் இங்கே யூஸ் பண்ண மாட்டாங்க. அதனால் இந்த கண்ணாடி ஒன்று வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறமா ஃப்ரூட்ஸ் எல்லாம் ட்ரேயில் அடுக்க போகிறேன். ஒரு 4-5 வெரைட்டி இருக்குது. முதல்ல மாம்பழம் வச்சிடலாம். 2 பழம் வாங்கினேன்ல, அதை வச்சிடுறேன். அதுக்கப்புறமா ஆரஞ்சு 3 எடுத்தேன். ஃபஸ்ட்டு 2 தான் எடுத்தேன். அதுக்கப்புறம் ஒன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பழம் எடுத்தேன். ஸோ அதையும் வச்சுக்கிறேன். பலாப்பழம் போய் வாங்கவே இல்லை. சைனீஸ் ஸ்டோர் வந்து எங்கள் வீட்டிலேருந்து ரொம்ப தூரமாக இருக்கும், அதனால் போகலை. இருக்கிற பழத்தையே அரேஞ்ச் பண்ணலான்ட்டுன்னு முடிவு பண்ணிட்டேன். ஆப்பிள் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா வாழைப்பழம் அதையும் வச்சிடுறேன். எந்த ஃப்ரூட்ஸ் வேணுமாலும் வைக்கலாம். இந்த 3 கனி முக்கியமாக வைக்கணும்.
நவதானியங்கள் வைப்பாங்க. நான் கம்பு, சோளம், மொச்சை, அரிசி, உப்பு, சர்க்கரை, மஞ்சத்தூள், இது எல்லாத்தையுமே ஒரு கிண்ணத்தில் கொட்டி ஏற்கனவே எடுத்து வச்சிட்டேன்.
துவரம்பருப்பு
ஸோ அதையும் கொண்டு வந்து வச்சிட்றேன். அடுத்து முக்கியமான ஒன்று, இந்த சித்திரை கனி வைக்கிறதோட முக்கியமான அம்சமே நம்ம வீட்டில் செல்வம் பெருகும் அப்படிங்கிறதுக்காண்டி தான்.
அதனால் காசெல்லாம் வைக்கலாம். என்கிட்ட இந்தியன் மணியும் கெனேடியன் டாலரும் இருந்தது. ஸோ அதை வச்சுருக்கேன். அப்புறம் நகை வைப்பாங்க. நான் ஊர்லேருந்து கொண்டு வந்த நகை இருந்தது. ஸோ அதையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணிட்டேன்.
ப்ளம்ஸ் வாங்கினதையும் மறந்துட்டேன். ஸோ அது 2 இருந்தது, அதையும் எடுத்து சைடில் வச்சுட்டேன். அடுத்து கண்ணாடியில் செயின் மாட்டணும். என் ஹஸ்பண்டோட செயின் இருந்தது, அதை எடுத்து கண்ணாடியில் மாட்டிட்டேன். காலையில் எந்திரிச்சு இந்த கண்ணாடியை பார்க்கணுங்கிறது தான் ஐதீகம். சாமி ஃபோட்டோஸ் எல்லாமே செல்ஃபில் பூஜை ரூம் மாதிரி தனியாக அரேஞ்ச் பண்ணிட்டேன். எம்டியாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி இந்த குபேர பொம்மையை மட்டும் இந்த இடத்துல வைக்கிறேன். விளக்கு ஏற்றணும், அதுக்காண்டி காமாட்சி அம்மன் விளக்க இந்த இடத்துல வைக்கிறேன். காலையில் திரி போட்டு சாமி கும்பிட்றதுக்காண்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி தான் சித்திரைக்கனியை நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். உங்கள் வீட்டில் எந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இதில் எது விட்டு போச்சு அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. நெக்ஸ்ட்டு யோசித்து இடையில வைக்கலான்னு இருக்கேன். இதுதான் எங்களோட பூஜா யூனிட்டு. ஆக்சுவலி இது புக்கு செல்ஃபு. இதில் எங்களோட சாமி ஃபோட்டோஸ், அதுக்கப்புறம் எங்கள் அப்பா மாமா ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் வச்சு அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். குங்குமம் வைக்க மறந்துட்டேன். ஸோ அதனால் குங்குமத்தையும் எடுத்து இப்போ வச்சிடுறேன். ஹவுஸ் வார்மிங்க்கு சந்தனம் வாங்கியிருந்தோம். ஆனால் அப்போதைக்கு எடுத்து வச்சேன். நானும் பல இடத்துல தேடி பார்த்துட்டேன், எங்கேயுமே கிடைக்கல. அதனால் சந்தனம் மிஸ்ஸிங்காக இருக்கிற மாதிரி இருக்குது எனக்கு.
The next day.
Good morning எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எங்களுக்கு இந்த புத்தாண்டு கொஞ்சம் ஸ்பெஷல் தான். ஏன்னா எங்களோட சொந்த வீட்டில் செலிப்ரேட் பண்ணுறோம். அதுவே ரொம்ப பெரிய ஹாப்பி தான். நாங்கள் இந்த வீட்டுக்கு மூவ் பண்ணி வந்துட்டோம். ஆனால் ஹவுஸ் வார்மிங் வீடியோ, அதுக்கப்புறம் பேக்கிங்கு, மித்த திங்ஸ் எல்லாம் எங்கே வாங்கணும் அப்படிங்கிற வீடியோலாம் அடுத்தடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். இது தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறனால இந்த வீடியோ வந்து முதல்ல வந்துடும். மார்னிங் எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அடிக்கடி உளுந்து வடை தான் செய்வோம். என்னோடய பிஸ்னஸ்லேயுமே உளுந்து வடை அதிகமாக இருக்கிறதுனால அதை போடாமல் இந்த தடவை பருப்பு வடை செய்யலாம் அப்படின்ட்டுன்னு அதை போட்டுட்ருக்கேன். எனக்கும் உளுந்த வடையை விட பருப்பு வடை தான் ரொம்ப பிடிக்கும். உளுந்த வடை அடிக்கடி செய்வோம், பருப்பு வடை எப்பயாவது தானே செய்வோம் அப்படின்ட்டுன்னு இன்றைக்கி செஞ்சுட்டேன். சாம்பாருக்கு பருப்பு குக்கரில் வேக வச்சா எனக்கு பிடிக்காது. அதனால் இந்த மாதிரி தனியாக பாத்திரத்தில் தான் வேக வச்சு அதுக்கப்புறம் ஆட் பண்ணுவேன். வடையும் வந்து ஃப்ரை ஆகிட்டு இருக்குது. பருப்பு வடை கொஞ்சம் லேட்டாக தான் ஃப்ரை ஆகும். உளுந்த வடையை சீக்கிரம் எடுத்துடலாம். இதை சீக்கிரம் எடுத்துட்டா உள்ளே வந்து வேகாமல் போயிடும். சாம்பாரும் பாருங்கள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வடை எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துட்டேன். பொரியலுக்கு வேறு காய் வாங்க மறந்துட்டேன். வீட்டில் காலிஃப்ளவர் மட்டும்தான் இருந்தது. ஸோ அதையும் வச்சு காலிஃப்ளவர் பொரியல் செஞ்சுட்டேன். அப்பளம் நான் ஊர்லேருந்து கொண்டு வந்திருந்தேன். மகிக்கியும் தமிழுக்கும் இந்த கொலா அப்பளம்னா ரொம்ப பிடிக்கும். நார்மலாக நம்ம ரவுண்ட் அப்பளம் பொரிச்சோம்னா சாப்பிட மாட்டாங்க, இதுனா சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அப்பளத்தை நான் பொரிச்சிட்டேன். இன்றைக்கி எங்களோட லஞ்ச் இதுதான். ஒயிட் ரைஸ், ரசம், காலிஃப்ளவர் பொரியல், சாம்பார், அப்பளம், வடை, ஜவ்வரிசி பாயாசம். இதில் ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். அதனால் கலர் மட்டும் கொஞ்சம் பழுப்பு நிறத்தில் இருக்குது. சமையல் எல்லாமே முடிஞ்சுது. இனி விளக்கேற்றி சாமி கும்பிட போகிறோம்.
அம்மாட்ட போங்க.
இங்கிட்ட நின்றுக்கலாம். இப்படி வந்து சாமி கும்பிடணும். ஓகே, மணி அடிக்கிறீங்களா யாராவது ஒருத்தங்க?
அவன்கிட்ட தமிழ்கிட்ட கொடு.
அடிங்க.
இப்படி ஷேக் பண்ணுங்க, புஷ் பண்ணுங்க. மேலே இருக்கு ஸ்டாண்டு. வெளியில் எடுங்க, வெளியில் எடுங்க. நான் தான் ஒரு தட்டில் வச்சுருந்தேன். எங்கே அந்த தட்டு?
தட்டு தான் அங்கே இதில் இருக்கணும்.
சரி,
ஐ தொட்டு கும்பிடுங்க.
ஊதுபத்தி இதை அணைச்சி விட்ருமா சிந்து, நிறைய இதாக வருது.
என்னங்க தமிழ் சாமி தட்டு கும்பிடுங்க, சாமி தட்டு கும்பிடுங்க. ம் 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 நீங்கள் போய் கும்பிடுங்க, நான் எடுத்துறேன். கத்தி சாப்பாடு எப்படி இருக்கு?
இது சாப்பிட்டு சொல்கிறேன்.
உப்பு இதெல்லாம் கம்மியாக இருக்கும், ஏன்னா நான் டேஸ்ட் பார்க்காம சமைச்சிருக்கனால. தமிழ் என்னடா கையில?
No.
Happy Tamil new year.
நான் சின்ன வயசுல அப்படிதாங்க சாப்பிட்டுருக்குறேன். 5 விரல்லையும் மாட்டிப்போம். சாப்பாடு பிடிச்சிருக்கா Mahi?
I love it.
You love it? Okay, சாப்பிடுங்க.
அப்படியே திருப்பி காட்டு. ஐபிஎல் மேட்ச் ஓடிட்டு இருக்கு.
எல்லாரும் ஐபிஎல் மேட்ச் பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
நானும் ஐபிஎல் பார்த்துட்டே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். செம்ம பசி வேற. காலையில் இருந்து ஒரே வேலை. ஒரு ஆர்டர் வேற இன்னைக்கு எடுத்திருந்தேன். அதையும் முடிச்சு கொடுத்துட்டு தான் இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன். இன்னைக்கு வெதர் வேற சூப்பராக இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு வெயில் வந்திருக்கு. அதனால் ஈவினிங் போல் பசங்களை பார்க்குக்கு கூட்டிகிட்டு போகலான்ட்டு இருக்கோம்.
அம்மா, ஞாபகம் கிச்சன்ல நான் இதை பார்த்து பயப்படுவேன்.
அப்ப நீ சின்ன பிள்ளை, இப்ப பெரிய பிள்ளை ஆயிட்ட.
எனக்கு இன்னும் பயமா இருக்கு இப்ப.
சரி சரி.
இப்ப எப்படி ஏற போறேன்?
ஸ்லைடு போக போறியா? Go go slide.
அம்மா.
அம்மா இங்கே தான் இருக்கேன், போங்க. Good job Tamil.
It's fun.
ஃபன்னா இருக்கா? சூப்பர். கொஞ்சம் பெரிய பார்க்காக தான் இருக்குது. சுற்றிலும் ட்ரையெல்லாம் நிறைய இருக்குது.
அக்கா என்ன போறேன்?
வாவ், சூப்பராக ஃப்ளவர் பூத்துருக்கு. நம்ம ஊர் அரளிப்பூ மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. எங்கே பார்த்தாலும் இந்த மாதிரி ஃப்ளவர் நிறைய பூத்துருக்கு. பார்க்கறதுக்கு செரி பிளாசம் மாதிரி தெரியுது, ஆனால் அது கிடையாது. ஸ்ப்ரிங் canada வில் சூப்பராக இருக்கும்.
எங்களோட தமிழ் புத்தாண்டு இன்னைக்கு சூப்பராக முடிஞ்சது. நீங்களும் நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. Bye bye.